ஓம் நமச்சிவாயா. Kanchipuram அருள்மிகு திரு ekambaranathar திருக்கோயில் கும்பாபிஷேகம் இன்று நடைபெற்றது. மாலையில் ekambaranathar மற்றும் ஏவாக்குழலி திருக்கல்யாணமும் சிறப்பாக நடைபெற்றது. நமது பெற்றோர்களுக்கு மொத்தம் ஐந்து திருமணங்கள் நடைபெறும். ஒன்று திருமண நாள், மற்றொன்று அறுபது வயதில், எழுபது வயதில், எண்பது வயதில், தொண்ணூற்றாறு வயதில் நடைபெறும். மற்ற நான்கு திருமண நாட்களையும் நம்மால் பார்க்கறதுக்கு பிரார்த்திக்க வேண்டும். இறைவன் அருள் நம்மால் பெற வேண்டும். ekambaranathar திருக்கல்யாணம் ஒவ்வொரு வருடமும் பங்குனி உத்திரத்தன்று திருக்கல்யாணம் நடைபெறும். அதை நாம் அனைவரும் பங்கேற்று இறைவன் அருள் பெற வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன்.